ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி.
வணக்கம் வணக்கம், இனிய கனடா வணக்கம்.
ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி.
மீண்டும் உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன். கவிதை சொல்லும் கதையூடாக மீண்டும் ஓர் கவிதை.
அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி.
கவிதை கூட இருந்தே குழி பறிக்கும் முதலாளி. அன்பு இன்னொரு அன்புக்கு தீங்கு செய்யும் போது கூட மன்னிக்கப்படுகிறது. அதுவே துரோகம் செய்யும் போது உயிர் எடுக்கவும் துணிகிறது. அன்பு இன்னொரு அன்புக்கு தீங்கு செய்யும் போது கூட மன்னிக்கப்படுகிறது. அதுவே துரோகம் செய்யும் போது உயிர் எடுக்கவும் துணிகின்றது. கட்டி அணைத்து கத்தியால் குத்தும் எதிரியை கூட நம்பலாம். கைகுலுக்கி குழியில் தள்ளும் துரோகியை நம்பக்கூடாது. கட்டி அணைத்து கத்தியால் குத்தும் எதிரியை கூட நம்பலாம். கைகுலுக்கி குழியில் தள்ளும் துரோகியை நம்பக்கூடாது. எமனுக்கு உறவு என எவனும் கிடையாதது போல அவனுக்கும் ஒரு துரோகி உறவாக இருந்தால் உயிர் போகும் வலியின் உண்மை புரிந்திருக்கும். எமனுக்கு உறவு என எவனும் கிடையாதது போல அவனுக்கும் ஒரு துரோகி உறவாக இருந்திருந்தால் உயிர் போகும் வலியின் உண்மை புரிந்திருக்கும். இழுத்து வைத்து நாக்கை அறுப்பேன் என்னில் குறை சொல்லியிருந்தாள். உயிரை கூட பித்து கொடுப்பேன் அவன் வேண்டுமென்று கேட்டிருந்தான். ஆனால் அமைதியாக இருந்தே முதுகில் குத்திவிட்டான். இழுத்து வைத்து நாக்கை அறுப்பேன் என்னில் குறி சொல்லியிருந்தாள். உயிரை கூட பித்து கொடுப்பேன் அவன் வேண்டுமென்று கேட்டிருந்தாள். ஆனால் அமைதியாக இருந்தே முதுகில் குத்திவிட்டான். அவர்களுடன் சுற்றிய நாட்களில் கூட இருந்தே குழி பறிப்பவர்களின் கதையை கூட நம்பவில்லை. பின்னாளில் தெரிந்து கொண்டேன் அந்த கதையின் நாயகன் அவனே. அவர்களுடன் சுற்றிய நாட்களில் கூட இருந்தே குழி பறிப்பவர்களின் கதையை கூட நம்பவில்லை. பின்னாளில் தெரிந்து கொண்டேன் அந்த கதையின் நாயகன் அவனே. சாகும் வரை உடனிருப்பது அன்பு மட்டுமே என்று எத்தனையோ அறிஞர்கள் சொல்லி கேட்டிருக்கிறேன். ஆனால் அந்த சாவை காட்டுவதும் இந்த பொல்லாத அன்புதான் என யாருமே சொல்லித் தரவில்லை.
சாகும் வரை உடன் இருப்பது அன்பு மட்டுமே என்று எத்தனையோ அறிஞர்கள் சொல்லி கேட்டிருக்கிறேன். ஆனால் அந்த சாவை காட்டுவதும் இந்த பொல்லாத அன்புதான் என யாருமே சொல்லி தரவில்லை. சுயநலம் கொண்டு எதையும் இழக்கத் துணிந்த உன் குணம் நிச்சயமாக உன் உயிர் எதுவுமே இல்லாமல் நடு வீதியில் நீ விழுவாய். நீயும் இன்னும் கொஞ்ச காலம்தான், இல்லை இல்லை, இன்னும் சில மாதங்கள் வரை மட்டுமே உன் உயிர் உன்னோடு இழப்பு உன்னை தேடி வரும். நீ செய்யும் செய்த அநியாயம் உன்னை ஒவ்வொரு வினாடியும் உன்னை நிம்மதியாக வாழ விடாது. இதுவே நியதி. சுயநலம் கொண்டு எதையும் இழக்கத் துணிந்த உன் குணம் நிச்சயமாக உன் உயிர் எதுவுமே இல்லாமல் நடு வீதியில் நீ விழுவாய். நீயும் இன்னும் கொஞ்ச காலம்தான், எல்லை இல்லை, இன்னும் சில மாதங்கள் வரை மட்டுமே உன் உயிர் உன்னோடு இழப்பு உன்னை தேடி வரும். நீ செய்யும் செய்த அநியாயம் உன்னை ஒவ்வொரு வினாடியும் உன்னை நிம்மதியாக வாழ விடாது. இதுவே நியதி. நன்றியுடன் ஆர் மோகன். மீண்டும் சந்திப்போம்.
முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி.
அன்பு என் உள்ளங்களே, அடுத்த கவிதையில் நிச்சயம் சந்திப்பேன் என்ற எண்ணத்தில் விடைபெறுகின்றேன்.
அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி.
பிரிவோம், சந்திப்போம். நன்றி. ஆர் மோகன்.
கல்லை கனியாக மாற்றும் தொழிலாளி கவனம் ஒரு நாள் திரும்பும். கல்லை கனியாக மாற்றும் தொழிலாளி கவனம் ஒரு நாள் திரும்பும். அதில் நல்லவர் வாழும் புதிய சமுதாயம் நிச்சயம் ஒரு நாள் அரும்பும். வாழ்க்கை என்றொரு பயணத்திலே பலர் வருவார் போவார் பூமியிலே. வாழ்க்கை என்றொரு பயணத்திலே பலர் வருவார் போவார் பூமியிலே. வானத்து நிலவாய் சிலர் இருப்பார், அந்த வரிசையில் முதல்வன் தொழிலாளி.